வணக்கம் நேர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய காலை பொழுதில் வணக்கம் தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. மலர்ந்திருக்கக்கூடிய இந்த இனிய நாள் உங்கள் அனைவருக்கும் சுபம் நிறைந்த சந்தோஷம் தரக்கூடிய நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று சொல்லி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதே போல இன்றைய தினத்தில் பிறந்த நாட்களை கொண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கும் சுப காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கும் எங்களுடைய வணக்கம் தரிசனம் நிகழ்ச்சியில் பல்வேறுபட்ட விடயங்கள் நாங்கள் பேசிக்கொள்ளப் போகின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த காலமானது சிறப்பான காலமாக சைவ மக்களுக்கு அமைந்து கொண்டிருக்கின்றது. நவராத்திரி விரதத்தை நாங்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளில் நான்காம் நாளுக்குள் நாங்கள் காலடி எடுத்து வைக்கின்றோம். சரி, இந்த நான்காம் நாளுக்கான சிறப்புகள் பல்வேறுபட்ட விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பேசலாம். அதற்கு முதலில் நிகழ்ச்சியை என்னுடன் இணைந்து தொகுத்து வழங்குவதற்காக என்னுடன் இணைந்திருக்கும் சதீபனையும் வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் சதீபன்.
வணக்கம். அனைத்து கேபிட்டல் தரிசனம் நேயர்களுக்கும் வணக்கம். தரிசனம் நிகழ்ச்சியூடாக நவராத்திரியினுடைய நான்காவது நாள் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அனைவருக்கும் மீண்டும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, இந்த நாலாம் நாள் நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் இருக்கக்கூடிய சிறப்புகள், நவராத்திரி விரதத்தினுடைய மகிமை என்று சொல்லி பல விடயங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல இந்த நான்காம் நாள் என்பது எல்லோருக்குமே எல்லாவற்றிலுமே ஆசை இருக்கும். ஆனால் யாருக்குத்தான் காசு மேல் ஆசை இருக்காது?
கட்டாயம்.
இன்றைக்கு காசுக்காகத்தானே எல்லோருமே ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் செல்வத்துக்கு அதிபதியான லட்சுமிக்கான விரதம் 3 நாட்கள், வீரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய துர்க்கைக்கான அந்த 3 நாட்கள் சிறப்பாக முடித்து இன்றைக்கு நாங்கள் நான்காம் நாளில் செல்வத்துக்கு அதிபதியான லட்சுமி தேவிக்குரிய பூஜை செய்யக்கூடிய நாட்களுக்குள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம் இல்லையா?
உண்மைதான். வீரம் முடிந்து இலக்குமி மகாலட்சுமி என்று சொல்வார்கள். மகாவிஷ்ணுவினுடைய மனைவி, பெண் தெய்வத்திலே முப்பெரும் தேவியர்களிலே ஒரு முக்கியமான ஒரு தெய்வம். எந்த ஒரு மனிதனுக்கும் எது இருந்தாலும் செல்வம் என்பது ஒரு எவ்வளவு கிடைத்தாலும் போதாது, திருப்தி தராத விடயம்.
போதாது என்று திருப்தி தராத ஒரு விடயம்.
ஒருவருக்கு உணவை கொடுத்து விட்டால், வயிறு நிறைந்து விட்டால் போதும் போதும் என்பார்கள். ஆனால் காசை கொடுக்க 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 இவ்வளவுத்துக்கு சேகரிக்கலாம், இவ்வளவுத்துக்கு எதை செய்யலாம்,
இன்றைய காலத்தில் கல்விக்கு கூட ஒரு எல்லை இருக்கின்றது, போதும் என்று சொல்லி.
எல்லை இருக்கணும். படித்தது போதும் ஐயா, இப்படி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டோம். ஆனால் இந்த காசு செல்வம் என்பதற்கு வெறுமனே எல்லோருமே ஆசைப்படுவார்கள். இதில் ஒரு சிந்திக்க வேண்டிய விடயம் இருக்கு. செல்வம் என்றால் வெறும் பணம் மட்டும்தான் செல்வமா?
இல்லை,
அநேகம் பேருக்கு சிந்திக்க வேண்டிய விடயம், பணம் மட்டும்தான் செல்வமா? இல்லை.
குழந்தைகளை கூட நாங்கள் செல்வம் என்றுதான் சொல்கின்றோம், கல்வியையும் செல்வம் என்றுதான் சொல்லுகின்றோம், எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெற்றோரையும் விலை மதிக்க முடியாத செல்வம் என்றுதான் சொல்லுகின்றோம். ஆனால் பொதுவாக நாங்கள் நினைத்துக் கொள்வது செல்வம் என்று சொன்னால் பணம் என்று சொல்லி. சிறப்பான ஒரு சிந்தனை இல்லையா சதீபன்?
உண்மைதான். வாழ்க்கைக்கு நிறைவை தரக்கூடிய அத்தனையும் செல்வம்.
சொல்லப்போனால் அன்பான மனைவி கூட பெரிய ஒரு செல்வம், சிறந்த நண்பர்கள் செல்வம்.
நிச்சயமாக.
அதை போல ஒரு பெரிய செல்வத்தை நாங்கள் ஈட்டிக் கொள்ள முடியாது.
பொதுவாக 16 செல்வங்கள் என்று சொல்லுவார்கள். 16 வளங்களும் பெற்று எல்லா செல்வங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி.
கூடுதலாக திருமணத்திலே வாழ்த்துகிற பொழுது நம்மவர்கள் நினைத்துக் கொள்வது 16 பிள்ளைகளை பெற வேண்டும் என்று.
<laughs>
உண்மையிலே 16 என்பது வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்கள். அறம், இன்பம், பொருள், நெல், நெல்மணி, இது ஈகை இப்படி என்று சொல்லி 16 செல்வங்களை சொல்கிறார்.
ம்.
அது அவ்வளவு, அதுல பண்புகள் கூட செல்வங்களாகத்தான் வருகிறது.
ம். நிச்சயமாக.
அதனால செல்வம் என்பது இந்த இடத்திலே நாங்கள் செல்வம் என்று சிந்திக்க வேண்டியது வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தனையும் செல்வமாக பார்க்கும். அதனாலதான் மகாலட்சுமியையும் 8 லட்சுமிகளாக பிரித்து 8 விதமான போகங்களை, குழந்தை செல்வமாக, தானியமாக இருக்கட்டும், வாழ்க்கையிலே நோய் இல்லாமல் வாழ்வதே பெரிய செல்வம்.
நிச்சயமாக, நிச்சயமாக. ஒரு மனிதன் எத்தனை வயது வரை ஆயுளுடன் ஆரோக்கியமாக வாழ்கின்றானோ அதுதான் அவன் பெற்ற மிகப்பெரிய ஒரு செல்வமாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதை கூட நாங்கள் சிந்திப்பதில்லை. எங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கின்றதோ இல்லையோ, பணம் இருந்தால் போதும் என்று சொல்லி நாங்கள் ஓடி ஓடி உழைத்து விட்டு இறுதியாக எதற்கு செலவழிக்கின்றோம் என்று பார்த்தால் அநேக மாணவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவாக இருக்கும் என்று சொன்னால், நான் ஓடி ஓடி உழைத்தேன், வறுமையில் இருந்தேன், ஆனால் பணம் வருகின்ற பொழுது அதை வந்து எனக்கு பிடித்தது போல செலவழிப்பதற்கு அங்கே எனக்கான வாழ்க்கை கொடுத்து வைக்கவில்லை என்று சொல்லி பலரும் சொல்ல நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம்.
ஏனென்றால் மருந்திற்கு கொடுக்க வேண்டும்.
நிச்சயமாக. ஆக இன்றைய காலகட்டம் என்பது இப்படித்தான் அமைந்து கொண்டிருக்கின்றது. இதை பற்றி நாங்கள் பேசலாம். உண்மையிலே இந்த நவராத்திரி விரதம் என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பான சிந்தனையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்து கொண்டிருக்கின்றது. பல விடயங்கள் பேசலாம். அதற்கு முதலில் நிகழ்ச்சியினுடைய ஆரம்ப பகுதியான நவராத்திரி இன்றைய நாளில் இன்றைக்கு எத்தனையாம் நாள், இந்த நவராத்திரி தொடர்பான சிந்தனைகள் பார்த்துவிட்டு மீண்டும் இணைந்திருக்கலாம்.
ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி ஸ்ரீநாராயணி நமஸ்துதே. எல்லாம் வல்ல துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி அம்பிகையினுடைய திருப்பாதங்களை போற்றி பணிந்து Capital Tharisanam தொலைக்காட்சி நேயர்கள் அன்பர்கள் எல்லோருக்கும் இனிய நல் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்ந்து கொள்ளுகிறேன். புண்ணியமான ஒரு நவராத்திரி காலத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நவராத்திரி வழிபாடு என்பது ஆலயங்களில் மட்டுமல்ல, வீடுகள் தோறும் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. நவராத்திரியை விரதம் என்று சொல்லுகின்ற அதே வேளையிலே நவராத்திரியை ஒரு பண்டிகை என்றும் சொல்லிக் கொள்ளலாம். ஏனென்றால் அது விரத ஆசாரங்களை கடைப்பிடித்து வழிபாடு செய்கின்ற அதே வேளையிலே எல்லாருடைய வீடுகளிலும் அது ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடப்படுகிறது. ஆகவே இந்த நவராத்திரி காலத்திலே எங்களுடைய வீடுகளை துப்புரவு செய்வது என்பது மிக முக்கியமானது. ஏனென்றால் இந்த சுத்தம் சுகம் தரும்.
வீடு என்பது எப்பொழுதும் சுத்தமாக இருக்கணும். அப்பொழுதுதான் அங்கே தெய்வத்தினுடைய வாசம் இருக்கும். நீங்கள் எல்லாரும் நவராத்திரி தொடங்குவதற்கு முதலே வீட்டை சுத்தம் செய்திருப்பீர்கள் என்றாலும் ஒவ்வொரு நாளும் வீடு வாசல்களை கூட்டுவதும் மஞ்சள் தண்ணீர் தெளிப்பதும் தூபம் சாம்பிராணி தூபம் இடுவதும் மிக மிக முக்கியமானது. இது மட்டுமல்ல, வேப்பிலைகளினாலே அலங்கரிப்பது. இந்த வேப்பிலை அலங்காரம் என்பது அலங்காரம் மட்டுமல்ல, அவை ஒரு கிருமி நீக்கியாக இருந்து அந்த இடத்தை தூயதாக்கி கொள்ளுகிறது. அதான் வேப்ப மரத்தின் நிழலிலே வாழலாம், வசிக்கலாம் என்று சொல்லுவார். அது நல்ல ஆரோக்கியத்தை நமக்கு தந்து கொள்ளுகிறது. அப்படி உங்களுடைய வீடுகளில் எல்லாம் அலங்காரம் செய்து வேப்பிலைகளை கட்டி குத்து விளக்கு அங்கே அழகாக எரிந்து கொள்ள, சாம்பிராணி புகை நல்ல தூப வாசனையை உங்களுக்கு தந்து கொள்ள நீங்கள் எல்லாரும் வழிபாட்டை, இந்த நவராத்திரி கால வழிபாட்டை செய்து கொள்ளுகிறீர்கள். இதில் இந்த ஆசாரம் முக்கியம். வீட்டுக்குள்ளே வருகிற பொழுதே கைகால்களை கழுவிக்கொண்டு இந்த நவராத்திரி காலத்திலே கட்டாயம் பெற வேண்டும். பொதுவாகவே நாவல் பெருமான் சொன்னார், எங்கேயாவது நாங்கள் வீட்டுக்கு வெளியாலே சென்று விட்டால் வீட்டுக்குள்ளே வருகிற பொழுது கைகால் முகங்களை வர வேண்டும், விபூதி அணிந்து கொள்ள வேண்டும் என்று. நீங்கள் எல்லாரும் நவராத்திரி வழிபாடு தொடங்குகிற பொழுதே நெற்றியிலே விபூதி அணிந்து கொள்ள வேண்டும். விபூதி இல்லாமல் வழிபட்டு பயன் கிடையாது. அது மிக முக்கியம். ஆகவே முதல்லும் விபூதி அணியுங்கள். நீங்கள் எல்லாரும் பூசை முடித்து விபூதி சந்தன குங்குமத்தை அணிகிறீர்கள், அது சரி, முதலிலும் அணிந்து கொள்ளுங்கள். இந்த சின்ன பிள்ளைகள் பெரியவர்களுக்கெல்லாம் இந்த விபூதியை எடுத்து கொடுக்க வேண்டும். பூசிக்கொண்டு நீங்கள் இருங்கள். பாடசாலையிலே ஆசிரியர்கள் இதை உங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அதை நீங்கள் நடைமுறையிலே கடைப்பிடிக்க வேண்டும். நான் சொல்லுகிற பல விடயங்கள் நீங்கள் கேட்டுக்கொண்டு மற்றவர்களுக்கும் இதை எடுத்து சொல்லுங்கள். அது மிக முக்கியம். நவராத்திரி காலத்திலே இந்த வழிபாடு, நவராத்திரி காலத்திலே இந்த ஒருமித்த வழிபாடு, ராத்திரியிலே எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒருமித்த வழிபாடு என்பது மிக முக்கியம் என்று நான் சொன்னேன். அந்த ஒருமித்த வழிபாட்டிலே நாங்கள் எல்லாரும் ஒன்று சேருவது மிக முக்கியம். மலர் பூக்கள் இருக்கிறது பாருங்கள். இந்த பூ இறைவனுடைய படைப்பு. எத்தனை வகையான பூக்கள், எத்தனை வர்ணத்திலே அந்த பூக்கள், எத்தனை வாசனையிலே அந்த பூக்கள் அமைந்திருக்கிறது. இதெல்லாம் சிவசக்தியினுடைய படைப்பு. அதை பார்த்து இன்றைக்கு மனிதர்கள் செயற்கையாக பூக்களை எல்லாம் செய்து கொள்ளுகிறார்கள், அது வேறு விடயம். ஆனால் சிவபெருமானுடைய படைப்பை யாரும் மாற்றிவிட முடியாது. அந்த மலரை பெருமானுக்கு அர்ப்பணம் செய்கிறோம் என்றால் நாங்கள் பூ வைத்து கும்பிடுகிறோம் என்று பல பேர் நினைக்கிறோம். இந்த நடனமாடுகிற சிறு பிள்ளைகளை பாருங்கள், தங்களுடைய உள்ளத்திலே இருந்து மலரை கொண்டு போய் இறைவனுடைய பாதத்திலே சேர்ப்பார்கள். உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது என்று சுவாமி விபுலானந்தர் நமக்கு வழிகாட்டினார்.
எத்தனையோ பூக்கள் இருக்கிறது. வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் அடியினைக்கு வாய்த்த மலர் எதுவோ என்று ஒரு கேள்வி கேட்கிறார். கேட்டவர் சொல்லுகிறார், வெள்ளை நிற பூமல்ல வேறெந்த மலருமல்ல உள்ளக்கமலமடி உத்தமனார் வேண்டுவது. ஆகவே எங்களுடைய இருதய தாமரை மலரை பெருமானுக்கு பெருமாட்டிக்கு நாங்கள் அர்ப்பணம் செய்ய வேண்டும். மலர் வைத்து வழிபடுகிற பொழுது என்னுடைய உள்ள தருகிறேன் என்று அன்பை கொடுத்து அந்த அன்பினாலே இறையருளை நாங்கள் பெறுவது. மலர் வைத்து வழிபாடு. இந்த மலரோடு நீர் என்பது மிக முக்கியம். இந்த கோயில்களிலே பாருங்கள், சிவாச்சாரியார்கள் ஒரு தாம்பாளத்திலே மலரை வைத்திருப்பார்கள். அந்த மலரோடு ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் இருக்கு. திருமூலர் சொல்லுவார், புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலே பாவிகள் எம்முறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. திருமூலர் சொன்னது போலே எண்ணிலி பாவிகள்ல நீங்கள் கூட ஒரு ஆளாக இருக்கலாம் என்றால் பூவும் நீரும் கொண்டு வழிபாடு செய்யாதவர்கள் பாவிகளாக இருக்கு. வீட்டிலே சுவாமி அறையிலே நிச்சயமாக ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் வைக்க வேண்டும். அந்த பாத்திரம் இந்த சில்வர், எவர் சில்வர் என்று சொல்லுகிறீர்கள், அது உண்மையிலே இரும்பு, அது ஒரு கலப்பு லோகம். பித்தளை பாத்திரம் அல்லது செப்பு பாத்திரம் தான் வழிபாட்டுக்கு உகந்தது. உங்களுடைய முன்னோர்கள் பெரியவர்களை கேளுங்கள், செப்பு பாத்திரத்தை வைத்து பயன்படுத்துகிறார். சில வைத்த வீடுகளிலே அது இருக்கலாம். ஆகவே ஒரு பித்தளை பாத்திரம் வழிபாட்டுக்காக நீங்கள் எல்லாரும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையானால் இந்த நவராத்திரி காலத்திலேயாவது வாங்கி வைத்துக் கொள்ளும். அதே போல இந்த ஏற்றுகிற குத்து விளக்கு, நான் லக்ஷ்மி வழிபாட்டிலே அதை பற்றி சொல்லுவேன். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் என்று தேவாரன் நமக்கு சொல்லுகிறது. ஆக அந்த மலரை இட்டு வழிபடுகிற பொழுது கோயில்களிலே உங்களுக்கு தெரியும், அர்ச்சனை செய்கிற பொழுது ஆச்சாரியார்கள் மந்திரத்தை உச்சாரணம் பண்ணுகிறார். ஏனென்றால் வழிபாட்டிலே மனம், வாக்கு, காயம் என்கின்ற மூன்றும் ஒன்றித்து கொள்ள வேண்டும். மனம் இறைவியை நினைத்து கொள்ளுகிறது. இந்த வாக்கு என்பதுதான் வாய். அதனாலே நீங்கள் இறைவனுடைய பாடல்களை பாடலாம், இறைவனுடைய நாமங்களை சொல்லிக் கொள்ளலாம். எத்தனையோ போற்றி இருக்கிறது, போற்றி நாமங்களை இருக்கிறது. அதே வேளையிலே நாங்கள் காயமாகிய உடம்பினாலே வழிபாடு ஆற்றுகிறோம். மனத்தினாலும் வாக்கினாலும் காயத்தினாலும் நாங்கள் செய்கின்ற வழிபாடுதான். அந்த மூன்றும் ஒன்றிக்க வேண்டும்.
ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலர் பெருமான் விரதம் என்பதற்கு வரவிலக்கணம் சொல்லுகிற பொழுது, இங்கே பிள்ளைகள் எல்லாரும் பாடமாக்கி வைத்திருக்கிறார்கள். பரீட்சையிலே விரதத்துக்கு வரவிலக்கணம் எழுதி நல்ல புள்ளி பெற்றிருப்பார்கள். ஆனால் நடைமுறை வாழ்க்கையிலே வருவதில்லை. விரதமாவது உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனம் வாக்கு காயம் என்கின்ற மூன்றினாலும் மெய்யன்போடு வழிபாடு ஆற்ற வேண்டும். அம்மா வா வழிபாடு செய் என்று அழைக்கிறார். பிள்ளையோ உண்மையான அன்பு கிடையாது, அம்மா அழைத்து விட்டார் என்று வந்திருந்து வழிபாடு செய்கிறார். நீங்கள் விரும்பி வழிபாடு செய்ய வேண்டும். விரும்பி தொழும் அடியார் வெளிநீர் மல்கி அரும்பி ததும்பி ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற்கழித்து மொழிதடுமாறி முன்பு சொன்னவெல்லாம் தரும்பித்தராவரென்றால் அபிராமி சமயம் நன்றே. அபிராமி பிள்ளை சொல்லுவார், விரும்பி தொழ வேண்டும். உணவை உண்ணுகிற காலத்தில கூட விருப்பமில்லாமல் சாப்பிட்டால் அது வாந்தியாகத்தான் வரும். ஆகவே பிள்ளைகளே, நீங்கள் எல்லாரும் விரும்பி வழிபாடு செய்யுங்கள், அது மிக முக்கியமானது. ஆக வாயினால ஏதாவது தோத்திரத்தை பாடி தெய்வத்தினுடைய பாதத்திலே மலரை சமர்ப்பணம் செய்து வழிபடுங்கள். வீட்டிலே இருக்கிற பல பேர் சேர்ந்து பாடலாம், ஒருவர் மலர் வைத்து வழிபாடு செய்யலாம். இன்றைக்கு ஒருவர் மலரை வைத்து வழிபாடு செய்வது, நாளைக்கு இன்னொருவர், அடுத்த நாள் இன்னொருவராக மாறி மாறி வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். ஆனால் தோத்திரம் பாடுகிற பொழுது எல்லாரும் சேர்ந்து பாடுங்கள். எத்தனையோ நூல்களிலே இந்த போற்றி துர்க்கைக்கெல்லாம் 100 போற்றி மந்திரங்கள் இருக்கிறது, தமிழில் இருக்கிறது. லக்குமிக்கு 103 போற்றி மந்திரங்கள் இருக்கிறது. அந்த மந்திரங்களை போற்றி வழிபடுவது மிக முக்கியம். துர்க்காதேவியினுடைய வழிபாட்டை முதல் 3 நாட்களும் செய்கின்ற நீங்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெற்று வீரியத்தை பெற்று அதனூடாக உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். அவள் வெற்றிக்குரிய தாய் என்பதை நான் ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியான வழிபாட்டிலே இந்த இலக்குமியினுடைய வழிபாடு, லக்ஷ்மி. லக்ஷ்மியைத்தான் நாங்கள் தமிழிலே இலக்குமி என்று சொல்லுவோம். இந்த லக்ஷ்மி என்பவள் செல்வம் தருபவள் என்று எல்லாருக்கும் தெரியும். செல்வம் என்றால் பல பேர் நினைப்பது பணத்தை, காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் தெரியுமடா என்று இன்றைக்கு இளைஞர்கள் சினிமா ஸ்டைலில் சொல்லுவார்கள். செல்வம் என்பது வெறுமனிய பணம் மட்டும் அல்ல. இந்த செல்வத்திலே 8 வகையான செல்வங்கள் இருக்கிறது. நாங்கள் பல பேர் ஆலயங்களிலே போனால் சிவாச்சாரியார்கள் சொல்லுகிற மந்திரங்களை செவி மடுப்பது கிடையாது. உண்மையிலே அவை செவி மடுக்க வேண்டும்.
காதினாலே இறை நாமங்களை, இறை புகழை, தோத்திரப்பாடல்களை, மந்திரங்களை, மங்களகரமான ஒலிகளை கேட்பது ஒரு வழிபாடு. இன்றைக்கு இந்த நற்சிந்தனையை கேபிட்டல் தரிசனம் தொலைக்காட்சியூடாக நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது ஒரு வழிபாடு, உங்களை வழிப்படுத்துகிறது. வழிபாடு வழிப்படுத்தும். இறைவனை இறைவியை நாங்கள் வழிபட வழிபட எங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் சரியாக வழிப்படுத்துவார்கள், வழிகாட்டுவார்கள். அதான் முக்கியம். தெய்வம் என்பதோல் சித்தமுண்டாகி என்று சொல்லுவார். ஆக லக்குமியிலே இந்த 8 வகையான லக்ஷ்மி, அட்டலக்ஷ்மி கடாட்சம். இந்த பிள்ளைகள் இருக்கிறீர்கள், நீங்கள்லாம் பெரிய செல்வம், பெரிய செல்வம், குழந்தை செல்வம். நாங்கள் சொல்லுகிறோம் குழந்தை செல்வம். ஏன் ஒரு மனிதன் எத்தனை எத்தனை கோடி ரூபாய்களை தன்னுடைய வாழ்க்கை காலத்திலே சம்பாதித்துக் கொள்ளுகிறான். ஆகவே இந்த பிள்ளைகள் வளர்ந்து விட்டால் அவர்கள் நாட்டினுடைய பெரிய செல்வம், உங்களுடைய வீட்டினுடைய பெரிய செல்வம். ஆக அந்த பிள்ளைகள் நல்லவர்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக, தாய் தந்தையர்களுக்கு கீழ்ப்படிகிற பிள்ளைகளாக நன்றாக கற்று முன்னேற வேண்டும். அதான் முக்கியம். நல்ல பிள்ளையாக வளர்ந்தால்தான் அது நாட்டுக்கு செல்வம். பிள்ளைகள் சில பேர் இருந்து நாட்டை குழப்பியே கொள்ளுகிறார்கள், அது வேறு விடயம். இப்ப நல்லவர்களாக நீங்கள் வளர வேண்டும் என்பதுதான் எல்லாருக்கும் தேவை. உங்களுடைய குடும்பத்துக்கு மட்டுமல்ல, நீங்கள் நல்லவர்களாக வளர்ந்தால் எங்களுக்கும் அதனாலே நன்மை கிடைத்துக் கொள்ளும். பிள்ளை செல்வம். லக்ஷ்மியிலே ஒரு லக்ஷ்மி, அட்டலக்ஷ்மியினுடைய படங்களை நீங்கள் ஒரு முறை பார்க்க வேண்டும். அட்டலக்ஷ்மியினுடைய திருவுருவங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். சுன்னாகத்திலே கதிரைமலை சிவன் கோவில் என்று ஒரு ஆலயம் இருக்கிறது. அங்கே நீங்கள் சென்று பார்த்தீர்களானால் அட்டலக்ஷ்மிக்கும் தனியாக ஒரு கோயில் கட்டி அங்கே அட்டலக்ஷ்மிகளையும் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து வருகிறார்கள். இந்த குழந்தையை தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறாள் லக்குமி. அவள்தான் சந்தான லட்சுமி. இன்றைக்கு முதியவர்கள் பெரியவர்கள் நினைக்கிறார்கள் பிள்ளையை பெறுவது என்பது இலகுவான ஒரு காரியம் என்று. எத்தனையோ பேர் வைத்தியர்கள் கூட, வைத்தியர் டாக்டர்ஸ், வைத்தியர்கள் கூட பிள்ளை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். அது இறைவனுடைய கருணை, அதான் மிக முக்கியம். ஆகவே குழந்தைகள் ஒரு பெரிய செல்வம், மழலை செல்வம் என்று சொல்லுவார். குழலினிது யாழினிது தம் மக்கள் மழலை சொல் கேளாதோர் என்று வள்ளுவனார் சொன்னார். வாழ்க்கையிலே நாங்கள் ஏதோ நல்லவற்றையெல்லாம் சாப்பிடலாம், எல்லாம் செய்யலாம், நல்ல வீடு கட்டி வாழலாம். ஆனால் குழந்தை பிள்ளைகளோடு பேசுகிறோமே, அவர்கள் இனிமையான சிறிய குரலில் ஏதோ பாடுவார்கள், பிழையாகவும் பாடுவார்கள். ஆனால் அந்த சொல்லுக்கு இருக்கிற இனிமை.
மழலையினுடைய சொல்லிலே சரஸ்வதி இருக்கிறாள், மழலையினுடைய குரலிலே சரஸ்வதி இருக்கிறாள். நாங்கள் சரஸ்வதி வழிபாட்டிலே நாங்கள் பார்ப்போம். இன்றைக்கு நாங்கள் இந்த உலகத்தில் வாழுகிறோம் என்றால் எங்களுக்கு தானியம் முக்கியம். பாருங்கள், தானியம் இல்லை என்றால் நீங்கள் முடியுமா? ஒவ்வொரு நாளும் தானியத்தானே சாப்பிட்றீர்கள். அரிசியை சாப்பிடுவீர்கள், குரக்கன், பயறு, உளுந்து, பருப்பு வகை, இதெல்லாம் தானியம்தான். நவதானியம் என்று 9 வகையான தானியங்கள் சைவ சமய வழிபாட்டில் மிக முக்கியமானது. கோதுமையும் ஒரு தானியம்தான். இன்றைக்கு பல பேர் கோதுமை மாவோடையே சாப்பிட்டுக் கொள்ளுகிறார். அப்ப தானியத்தை நமக்கு தருபவள் இந்த தானிய லட்சுமி. இன்றைக்கும் எத்தனையோ குடும்பங்களிலே நிறைந்த தானியம், நெல் இருக்கும், பயிர் இருக்கும், உளுந்திருக்கும், எள் இருக்கும். அவர்கள் வாழ்க்கையிலே உணவுக்கு கஷ்டப்பட மாட்டார்கள். தானிய லட்சுமி அவர்களிடத்தில் நிறைந்திருக்கிறாள். அடுத்தபடியாக லக்குமிகளிலே இந்த வீரலட்சுமி என்று ஒரு லட்சுமி இருக்கிறாள். எப்படி துர்க்கை வீரத்தை தருகிறாளோ அதை போலே மகாலட்சுமியும் வீரம் தருவாள். இந்த வீரலட்சுமியை சௌபாக்கிய லட்சுமி என்று சொல்லுவார்கள். சௌபாக்கியம், உடல் எப்படி சௌக்கியமா இருக்கா? அப்ப சௌபாக்கியத்தை தருபவள், உடல் ஆரோக்கியத்தை தருகின்ற லட்சுமியை நாங்கள் பார்க்கிறோம். இது மட்டுமல்ல, இந்த பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும், சரஸ்வதி மட்டும்தான் கல்வியை தருகிறாள் என்று நீங்கள் பல பேர் நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையிலே கல்விக்கு மிக மிக அதிபதியாக இருப்பவர் தட்சணாமூர்த்தி, தென்முகக் கடவுள். தான் குரு. சங்கீத சாஸ்திரத்தினுடைய குருவாகவே தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். விநாயகர் புத்திக்குரிய கடவுள் விநாயகர், சித்தி புத்தி கணபதி என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதை போல லக்ஷ்மி இவங்களுக்கு வித்தையை தருபவள், வித்யாலட்சுமி என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
தொடர்ந்து நவராத்திரியினுடைய 4வது நாள் இந்த நிகழ்ச்சியிலே செல்வம் பற்றிய சிந்தனைகளை எல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு அபிராமி அந்தாதியினுடைய வரிகளை பார்க்கலாம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் குன்றாத இளமையும் இளமையும் வளமையும். இதுல அபிராமி அந்தாதியிலே சொல்வது எல்லாமே குன்றாத இளமையும் கன்றாத வளமையும் கழுபுணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும்.
ம்
இதுல சொல்வது இந்த அபிராமி அந்தாதி பாட இருக்கிற அவ்வளவுமே வந்து எங்களுக்கு செல்வங்களாகத்தான். இது அனைத்தும் சீராக இருந்துவிட்டால் மனிதனுடைய வாழ்க்கை தரம் என்பது ஒரு சிறந்த, மனைவியினுடைய அன்பு கூட சரியானதாக.
ம்
அதனால்தான் தாயும் தாரமும் வந்து தலைவிதிப்படி என்று சொன்னார்கள். தாழாத கீர்த்தி, நாங்கள் ஈட்டி வைத்திருக்கிற புகழ் கூட அதை அப்படியே ஒரு சீராக மேம்படுத்த வேண்டும் என்று எல்லாவற்றையும் தரக்கூடிய தெய்வமாகத்தான் அம்பிகை இருக்கிறாள்.
நிச்சயமாக. ஆனால் சதிவன், இந்த இடத்தில் நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னது போல போதாது என்று சொல்லக்கூடிய ஒரு விடயமாகத்தான் செல்வம் என்பது மனிதர்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் செல்வம் என்பது வாழ்க்கையினுடைய ஒரு பகுதிதான் என்பதை நான் உட்பட நீங்கள் உட்பட யாருமே அநேகமாக சிந்திப்பதில்லை என்று சொன்னால், எல்லோருக்குமே வாழ்வதற்கு பணம் வேண்டும், எங்களுடைய அந்தஸ்தை காட்டுவதற்கு பணம் வேண்டும், வாழ்க்கையில் எங்களை பெருமைப்படுத்துவதற்கு பணம் வேண்டும், இப்படித்தான் நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையான பெருமை என்பது எது என்று சொன்னால், எங்களுடைய மனித விழுமியங்களுடன் பண்பாடுகளுடன் வாழ்வதுதான் உண்மையான செல்வம் என்பதை நாங்கள் யாருமே சிந்திப்பதில்லை. பேராசைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதற்குமே ஒரு அளவுண்டு. எத்தனையோ கதைகள் எல்லாம் கூட இருக்கின்றது, பேராசைப்பட்டு இறுதியில் ஒன்றும் இல்லாமல் போவதென்று சொல்லி. ஆக இன்றைக்கு நாங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், பேராசை என்பதை தாண்டி அடுத்தவர்கள் மத்தியில் எங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி காட்ட வேண்டும். அதற்கு பணம் ஒன்றுதான் வழி என்கின்ற ஒரு விடயத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சொல்லுங்க.
ஏனென்றால் இன்று பணம் இருந்தால் எதுவும் செய்து விடலாம், சாதித்து விடலாம் என்ற ஒரு மனதில் இருக்கிற எண்ணம்.
நிச்சயமா நிச்சயமா.
உண்மையில் உங்களுடைய உயிர் பிரிந்ததற்கு பிறகும் உங்களை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பணம் அவசியம் இல்லை. ஒரு ஒழுக்கம், சீரான ஒழுக்கத்தோடும் சரியான ஒரு மனித பண்போடு எவன் வாழ்ந்துவிட்டு இந்த பூமியிலிருந்து செல்கிறானோ அந்த பூமி இருக்கு மட்டும் அவனை பற்றி பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். எத்தனையோ பெரியவர்களுடைய வரலாறு இதற்கு உதாரணம்.
பொதுவாக சதீபன், இந்த சைவ மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மதங்களுமே அதில் இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய பூஜைகளுக்கு புனஸ்காரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு அடையாளங்களுமே ஏதோ ஒரு சிந்தனையை எங்களுக்கு சொல்லி செல்வதுதான். இந்த கற்பூரத்தை கூட நீங்கள் சொன்னதற்கு நாங்கள் இந்த கற்பூரத்தை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நீங்கள் சொன்னது போல எப்படி இறந்ததற்கு பிறகு எங்களை பற்றி பேசுகிறார்களோ அதுதான் வாழ்க்கை என்பது போலத்தான் இந்த கற்பூரத்தில் இருந்து அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். கற்பூரத்தை நாங்கள் ஏற்றுகின்றோம், அது ஒரு வெள்ளை கட்டியாக இருக்கின்றது. ஏற்றுகின்ற பொழுது காற்றோடு காற்றாக கரைந்து விடுகின்றது. ஆனால் அந்த நறுமணம் என்பது அங்கு அப்படியே வீசிக்கொண்டிருக்கும் இல்லையா? அது போலத்தான் மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதை நான் நினைக்கின்றேன். இந்த கற்பூரம் ஒரு வகையாக எங்களுக்கு எடுத்து சொல்கின்றது என்று சொல்லி இல்லையா?
உண்மைதானாகவே ஒவ்வொரு பொருட்களும் கூட சிந்தனைக்கு உரியதாகத்தான் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த நவராத்திரியினுடைய 4ஆம் நாள் வணக்கம் தரிசனம் நிகழ்விலே சைவ மரபுகள் சிந்தனையோடு இணைந்து மீண்டும் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம். இத்தனை பொருட்கள் இருக்கிற பொழுது ஆலய பூஜை வழிபாடுகளில் கற்பூரம் ஏன் உபயோகப்படுத்தப்படுகிறது? இயற்கையாகவும் விளையக்கூடிய ஒரு பொருளாக கற்பூரம் வெண்மை நிறம் வாய்ந்த மெழுகு கட்டிகளாகவும் காணப்படுகிறது. இவற்றிலே நறுமணம் கலக்கப்பட்டு பூஜைகளிலே கற்பூரம் உபயோகப்படுத்தப்படுகிறது. உருகி கற்பூரத்திலிருந்து வெளிவருகின்ற அந்த வாசனை மற்றும் அந்த ஒளியினூடாக வருகின்ற கற்பூரத்தினுடைய பலாபலன்கள் உடலிலே படுகின்ற பொழுது கிருமி தொற்று நீக்கக்கூடியதாகவும் எரிச்சல் போன்றவற்றை நீக்கக்கூடிய குளிர்மையானதாக கற்பூரம் விளங்குகிறது. கற்பூரத்தினால் ஆக்கப்பட்ட எண்ணெயானது நுகர்கிற பொழுது மன அழுத்தத்தை குறைப்பதாக காணப்படுகிறது.
வணக்கம் தரிசனம் நிகழ்ச்சியுடன் இணைந்து பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நவராத்திரி சிறப்பு காலங்களிலே பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்கள், அதாவது லக்ஷ்மி தேவிக்குரிய நாள் இன்றைய நாளில் இருந்து ஆரம்பித்திருக்கின்றது. இனி வரக்கூடிய 3 நாட்களும் லக்ஷ்மி தேவிக்குரிய அலைமகளுக்குரிய நாட்களாகத்தான் அமைந்திருக்க போகின்றது. பொதுவாக நாங்கள் இந்த நாட்களில் செல்வத்தை பற்றி பல விடயங்கள் பேசியிருந்தோம் சதிபன். பொதுவாகவே செல்வம் என்பது வாழ்க்கைக்கு தேவைதான். ஆனால் அந்த செல்வத்தை விட இன்னும் வாழ்க்கைக்கு தேவையான எத்தனையோ விடயங்கள் இருக்கிறது. பலருடைய வாழ்க்கையில் செல்வம் இருக்கும், மன நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. பலருடைய வாழ்க்கையில் செல்வம் இருக்காது, ஆனால் அளவான செல்வம் இருக்கும், ஆனால் மன நிம்மதி சந்தோஷம் எல்லாமே இருக்கும்.
தாராளமாக.
ஆக நாங்கள் நிலையாமை என்கின்ற ஒரு விடயத்தை புரிந்து கொண்டு வாழ வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கிறது இல்லையா?
உண்மைதான். உண்மையிலே செல்வம் அழிந்து போகக்கூடிய எல்லாவற்றையும் கடந்து நாங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் மட்டும்தான் நமது ஈரேழு பிறவிகளுக்கும் தொடர்ந்து. அதோடு கல்வி, அந்த கல்வியும் நாங்கள் ஈட்டுகிற செல்வம் சரியான ஒரு பண்பும் தான் எங்களோட எப்பொழுதுமே தொடர்ந்து எங்களை வாழ வைக்கப் போகிறது என்ற சிந்தனை அனைவருக்கும் இருக்க வேண்டும். இந்த நான்காவது நாளிலே செல்வம் என்பது நிலையான செல்வத்தை குறிக்க வேண்டும். நிலையான செல்வத்தை நாங்கள் நோக்கி, அதை நோக்கி நாங்கள் பயணிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று இந்த நவராத்திரியினுடைய வணக்கம் தரிசனம் நிகழ்ச்சியிலே இன்று சிந்தித்திருக்கிறோம்.
நிச்சயமாக. முக்கியமாக இன்றைய நாட்கள், இந்த நவராத்திரி நாட்களை பொறுத்த வரைக்கும் குடும்பமாக மாலை வேளை என்பதை கூட இதனால் தான் கொண்டு வந்தார்கள் என்னவோ தெரியாது என்று சொன்னால் எல்லோருமே வேலையை முடித்து குடும்பமாக அந்த நேரத்தில் இருப்பார்கள். குடும்பமாக இணைந்து நாங்கள் பூஜை செய்து அயலவர்களுடன் நாங்கள் செய்யக்கூடிய நைவேத்தியங்களை எல்லாம் பரிமாறி அந்த நவராத்திரி விரதத்தை சிறப்பாக கொண்டாடுவதற்கான ஒரு காலம் இதுதான். உண்மையான சந்தோஷம் வாழ்க்கையில் நாங்கள் பரிமாறிக்கொள்வது, குடும்பமாக ஒன்றிணைந்து பூஜிப்பது, ஒன்றாக இருந்து நாங்கள் எங்களுக்கான திறமைகளை வெளிப்படுத்துவதுதான் நிச்சயமாக வாழ்க்கையில் சிறப்பான விடயங்களாக இருக்க முடியும். ஆகவே வாழ்க்கையை சரியாக வாழ்வோம் என்கின்ற ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டுக் கொண்டு நிகழ்ச்சியையும் நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரப்போகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெற்றுச் செல்லும் நாங்கள், நான் என்று அன்புடன் ஷௌமியா ஸ்ரீஸ்கந்தராஜா.
நான் என்று உங்கள் அன்பின் வாமதேவ சிவசதீவன்.
வணக்கம்.
வணக்கம்.